தமிழ் அவ்வளவு ஞான பொக்கிஷங்கள் இருக்கு. ஞானசம்பந்தர் குருன்னா மூணு திருமுறைகளை தானே கையில வச்சுக்கணும். ஆனா ஞானசம்பந்த பெருமான் சைவ சமயம் வீழ்ந்து கிடந்த போது, ஒளி மங்கி கிடந்த போது புதிய ஒளி பாய்ச்சுவதற்காக இறைவனால் அனுப்பப்பட்டவர் திருஞான சம்பந்தர். அந்த கரு உருவாகி மூன்று வயதில் குழந்தையாக வருகின்ற பொழுது இந்த குழந்தை வேதநெறி தழைத்தோங்க மிகு சைவத்துறை விளங்க பூத பரம்பரை பொழிய. எதுக்கு வந்தார்னு சொல்றார். வேத நெறி தழைத்து ஓங்க மிகு சைவ துறை விளங்க. வடமொழியும் தென்தமிழும் ஆனான்கான். நமக்கு ரெண்டும் ரெண்டு கண்ணு மாறின்னாரு. எனவே வேத நெறி தழைத்தோங்க மிகு சைவத்துறை விளங்க பூத பரம்பரை பொழிய சீத வள வயல் சீர்காழி திருஞான சம்பந்தர் பாத மலர் தலைக்கு அணிந்து. சென்னியிலே நம்முடைய பாதத்திலே திருஞான சம்பந்தருடைய அந்த பூன் திருவிடுகளை நாம் அணிந்து கொண்டால் நமக்கும் அந்த தெய்வத்தமிழ் செந்தமிழ் வரும் என்று பிள்ளை பாதி புராணம்.